முருகா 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 முருகா. என் காதுல கைதட்டு விழல, நல்லா உரத்த கைதட்டுவோம். முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திட்ட அனைத்து விழா குழுவை சார்ந்த அடியார் பெருமக்களுக்கும், ஒருங்கிணைப்பு செய்த உதவிய அனைத்து வகையிலும் எல்லாம் சேர்ந்து இணைந்து வெற்றி கண்ட அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்கும் விதமாக உரக்க கைதட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை காண வந்தேன் அவன் எல்லா எல்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலேன்னு பாடல் இருக்கு. மாமன்னன் ராஜராஜ சோழன் திருமுறை கண்ட திருநாளில் சிறப்பானதொரு விழா எடுத்து இந்த விழாவை வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பொன்னாளாக ஆக்கிய உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் இந்து தமிழர் கட்சியின் சார்பில். மாமன்னன் ராஜராஜ சோழன் சிவத்தை பரப்பினான், சைவத்தை பரப்பினான், உலகம் முழுக்க சென்று சிவநெறியை பரப்பிய ஒரு பேரரசன், நம்முடைய வழிகாட்டி, நம்முடைய முன்னோன், நம்முடைய மூத்தோன் ராஜராஜ சோழன் பிற சமயத்தவர்களை பழிக்கவில்லை, பிற சமய வழிபாட்டு தலங்களை அழிக்கவில்லை. சேர வாரும் ஜெகத்தீரே என்பது போல தென்னாடுடைய சிவனுடைய புகழை பரப்பியவதுதான் நம்முடைய சமயம். ஆன்மீகம் பேசிய பெருமக்கள் அனைவரும் உங்களுக்கு தெரியும். இன்றைய தேவை அடியார் பெருமக்களுக்கு, நம்முடைய சமயத்தவர்களுக்கு சமய விழிப்புணர்வு தேவை. ராஜராஜ சோழனுடைய திருநட்சத்திரமான சதய திருநாளில் ஒவ்வொரு மாதமும் அவருடைய பள்ளிப்படை இருக்கக்கூடிய கும்பகோணம் உடையாளூரில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் அவருக்கான அபிஷேக ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு பிரார்த்தனை தான், அந்த மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு அவனுடைய பள்ளி படையிலே நினைவு சிவக்கோயில், நினைவு திருக்கோயில் கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இது சரி என்றால் ஆதரித்து கைதட்டுங்கள்.
நம்முடைய மாடல் திருமுறை மாடல். என்ன மாடல்? என்ன மாடல்? திருமுறை மாடல். சொல்லுங்க, திருமுறை மாடல். இந்த மாடல் தான் நம்ம மாடல். திருமுறை மாடல்ல சாராயம் இல்லை, கோயில் பிரச்சனை இல்லை, ஆலயம் கட்டியது திருமுறை மாடல். ஆலயம் கட்டுவதற்கு ஆயிரம் கட்டுப்பாடு போடுவது அந்த மாடல். திருமுறை மாடலில் வந்தவர்களுக்கு குவார்டர் இல்லை, அந்த மாடலில் அது கொடுப்போம். நான் அரசியல் பேசவில்லை. மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், பாசத்திற்குரிய பெரியவர் சகோதரர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரை சமயத்தில் கும்பகோணத்தில் கொடுத்த வாக்குறுதியை உங்கள் மூலமாக அரசுக்கு சொல்லுகிறேன். மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு உடையாளூர் நினைவு கோயில் கட்டுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அவருக்கு நினைவூட்டும் விதமாக இந்த திருமுறை கண்ட திருவிழாவில் நாங்கள் சொல்லுகிறோம், மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு நினைவு கோயில் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அடியார்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். திருமுறை கண்ட மாடல் ஊரெல்லாம் அவனுக்கு சிலை வைக்கவில்லை. திருமுறை கண்ட மாடல் ஊர் முழுக்க அவன் பெயர் வைக்கவில்லை. திருமுறை கண்ட மாடல் சிவனுக்குத்தானே முதலிடம் ஒழிய மன்னனுக்கு முதலிடம் கிடையாது. அனைவருக்கும் சமமான சமூக நீதியை கண்டதுதான் திருமுறை மாடல். ஆனா பேனாவுக்கு செலவப்பேன், எங்க ஐயாவுக்கு செலவப்பேன், ஊரெல்லாம் பேரு வைப்பேன், உங்களை அரசியல்ல ஏமாத்த வைப்பேன். இது மாடல் திருமுறை மாடல் கிடையாது. மிக ஆபத்தான காலத்தில் நம்முடைய சமயம் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே தில்லையிலே, இதே சிதம்பரத்திலே சிவபெருமானை இழுத்தும் பழுத்தும் பேசிய ஒரு யூடியூப் சேனல்காரனை எதிர்த்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் அடியார்கள் நாம் கூடினோம். அது திருமுறை மாடல். ஆனால் இந்த திராவிட மாடல் அவனை கைது செய்யவில்லை. வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். நான்கு விஷயங்களை அழிப்பதற்கு அகில உலகத்தில் பிற மதத்தவர்களால் சதித்திட்டம் இருக்கின்றது. ஒன்று, குல தெய்வங்களை பழிப்பது. இரண்டாவது, குருமார்களை பழிப்பது. மூன்றாவது, திருக்கோவில்கள் மீதான நம்பிக்கையை ஒழிப்பது. நான்காவது, நாடு முழுக்க இணைக்கக்கூடிய திருவிழாக்களை ஒழிப்பது. இதுதான் அந்த சதித்திட்டம்.
நாம் சொல்லுகிறோம், இறைவனுடைய பிள்ளை என்று சொல்லுவது நம்முடைய திருமுறை மாடல். அமிர்தஸ்ய புத்ராகா என்று சொல்வது நம்முடைய திருமுறை மாடல். ஆண்டவனின் பிள்ளைகளே என்று சொல்வது நம்முடைய திருமுறை மாடல். ஏ பாவிகளே பி பாவிகளே என்று ஏலம் விடுவது நம்முடைய மாடல் கிடையாது. நம்முடைய குலதெய்வங்களை சிறு தெய்வம் என்றும் பேய் பிசாசு என்றும் சாத்தான் என்றும் பழிக்கக்கூடிய வேலையை செய்கிறது சர்வதேச சதி நடக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள் அடியார்களே. நம்முடைய திருநீறு தரித்து ருத்ராட்சம் அணியக்கூடிய சூழலில் இந்த ருத்ராட்சத்திலும் சிலுவை வந்து விட்டது. புரிந்து கொள்ளுங்கள். முருகேஷ், சர்வேஸ், லிங்கேஷ், பரமேஷ் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் திருச்சபை மாடல் என்ன சொல்லுகிறது தெரியுமா? முருக இயேசு, லிங்க இயேசு, சர்வ இயேசு, பரம இயேசு, இயேசு இயேசுன்னு சொல்லி இயேசு உலாக்கிறான். எங்களுக்கு ஒண்ணும் கவலை கிடையாது. அறுபத்தி மூன்று நாயன்மாரோடு ஒருவரை சேர்த்து அவரையும் நாங்கள் அறுபத்தி நாலாவது ஆளா ஆக்கிடுவோம். எங்களுக்கு செலவு திருநீர் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அவ்வளவுதான். எங்களுக்கு ஒரு திருநீர் எங்க சுடலை ஆண்டி எங்க சுடலை மாடன்ட்டு கொடுத்துருவான். மந்திரமாவது நீர் தரிச்சிட்டு போ அப்படின்னு நம்ம ஞானஸ்நானம் இல்லை, எங்கள் சிவஸ்நானமே நாங்கள் பண்ணி வச்சிருவோம். ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய திருத்தலங்கள் மீதான நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வேலை நடக்கிறது. நமக்கும் தெரியாமல் நமக்குள்ளே இருந்து கொண்டு ஆன்மீகத்தின் பெயரால் பிற சமயத்தவர்களுக்கு ஆதரவாக பேசி வரலாற்றை தவறாக பதிவு செய்யக்கூடிய வேலையை செய்கிறார்கள். பழனியில இருக்கக்கூடியது முருகனே இல்லைன்ட்டான், போகருன்ட்டான். போகர் தனக்குத்தானே சிலை வடித்துக் கொண்டாருன்ட்டான். போகர் எங்க திருமுறை மாடல் ஆளு, அவர் என்ன திராவிட மாடல் ஆளா? அவருக்கு அவரை செலவச்சுக்கிறதுக்கு நாங்கள் எதிர்த்தோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்ன தெரியுமா? நம்மிடம் பக்தி பெருகி இருக்கிறது. சிவத்திற்காக நாம் உழைக்கிறோம், சிவத்திற்காகவே வாழ்கிறோம். ஆனால் சக்தி ஒன்றாக இல்லை. அதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை. சென்னை மெரினா கடற்கரை நாம பார்த்திருப்போம். கூடுதலா ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் ஐயா, பத்து நிமிஷம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா சபாநாயகர்ட்ட அனுமதி வாங்கிக்கிறேன், இந்த சபாநாயகர்ட்ட வாங்கிக்கிறேன், இவர்கிட்ட வாங்கிக்கிறேன். சென்னை மெரினா கடற்கரையில போயிருப்போம். அந்த பீச்சில் காதல் சோடிகள் எல்லாம் இருக்கும், சுண்டல் விற்பான், குதிரை போகும், எல்லாரும் இருப்போம். ஆனால் கடலுக்குள்ள போய் தண்ணிக்குள்ள இறங்கி ஒரு ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர், அரை மீட்டர், அரை கிலோமீட்டர்லாம் போக முடியாது, பயம் இருக்கும். அப்ப இந்த கடல் தண்ணியும் மண்ணும் பேசிக்கிருச்சான். இந்த மண்ணு கேட்டிருக்கு, ஏ தண்ணீரே தண்ணீரே, கடல் நீரே கடல் நீரே, உன்னை விட நான் வந்து எண்ணிக்கையில ஜாஸ்தியா இருக்கிறேன், என்னைய வந்து ஒரு பயிலும் மதிக்கிறது, எல்லா பயிலும் மிதிக்கிறான். ஆனா தண்ணி கடல் நீரை உன்கிட்ட வந்த உடனே உன்னை பார்த்து அச்சப்படுறானே, என்ன காரணம்னு கேட்டது. அதுக்கு அந்த கடல் நீர் சொல்லியதாம், நான் துளி துளியாக இருந்தாலும் ஒன்றாக ஒற்றுமையாக கடலாக இருக்கிறோம். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நீ பிரிந்து இருக்கிறாய், அதனால் தான் உன்னை மிதிக்கிறார்கள். சிறுபான்மையாக இருக்கக்கூடிய கடல் நீரை பார்த்து மதிக்கிறார்கள், புரிந்து கொள்ளுன்னு சொல்லிச்சு. இது ஒரு கதை, அவ்வளவுதான். இப்ப தண்ணீரா இருக்கணுமா, நன்னீரா இருக்கணுமா, மணலா இருக்கணுமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஆனாலும் கூட நம்முடைய திருமுறை மாடலில் திருநீறு கொடுத்தோம். திருநீரை அழித்து கொண்டு, திருநீர் சில பேர் தரித்து கொண்டு சமயத்தில் இல்லாத விஷயத்தை சமயத்திற்கு எதிராக பேசி ஆன்மீகத்தின் பெயரால் சிலர் குழப்பம் விளைவிக்க முயற்சிக்கிறார்கள். அவர்களை கண்டு நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். உழவார பணி செய்யக்கூடிய உங்களுக்கு, சிவவாத்தியம் வாசிக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா கோவில்களிலும் முதல் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். சில கோவில்ல போனா அதிகாரி வாசிக்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்கிறோம். யார்கிட்ட நாங்க கேட்கணும்? சிவனுக்கு வாசிப்பதற்கு, எங்கள் இறைவனை துதிப்பதற்கு எவனிடமும் நாங்கள் அனுமதி கேட்க போவது கிடையாது. எவனிடமும் கேட்க போவது கிடையாது. நான் ஏன்டா கேட்கணும்? என்ன வரி போட்டு வழிபாடு செய்ய வேண்டிய முறையா இருக்கு? கிடையாது. அதே போல ஒரு தவறான வாதத்தை பதிவு செய்கிறார்கள். தில்லை கோவிலில் இருக்கக்கூடிய தீட்சிதர் பெருமக்கள் திருமுறைகளை ஓதுவது கிடையாது, தீட்சிதர்கள் தமிழுக்கு விரோதிகள் என்று சொல்கிறார்கள். சத்தியமாக சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் அந்த நடராச பெருமானுக்கு முன்பாக திருமுறை ஓதப்படுகிறது, பாடப்படுகிறது. தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் எந்த விதமான பேதமும் இல்லை. இவர்கள் பேதத்தை உருவாக்கக்கூடியதுதான். இவர்கள் பேதம் இல்லாது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாடல் திருமுறை மாடல். தமிழ் சமஸ்கிருதம் என்று பிளவை உருவாக்குவது திராவிட மாடல். நம்முடைய மாடல் எது? நம்முடைய மாடல் எது? நம்முடைய மாடல் எது? நம்முடைய வேதம் எது? தமிழ் திருமுறை. சரியா? இதுல தமிழ் தமிழ் என்று பேசி அரசியல் பேசி அதிலே மாடலும் தமிழ் கிடையாது, திராவிடமும் தமிழ் கிடையாது. இங்கே திருமுறையும் தமிழ், தேவாரம் தமிழ், சிவன் தமிழ், அவன் கொடுத்தது தமிழ். தமிழ் தமிழ்ல சொல்ல தெரியல. எங்க பயக்க வயக்கமே இப்படி தாங்கிறான். என்ன பண்றதுங்க, புரிஞ்சுக்க முடியல. ஆகவே நான் உங்களிடம் வேண்டக்கூடிய ஒன்றே ஒன்று செய்துதான், ஒற்றை செய்துதான், மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு உடையாளூரில் நினைவு திருக்கோயில் கட்டப்படுவது எங்களுடைய வாழ்நாள் எண்ணம், வாழ்நாள் கனவு. அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்ட முடியுது, ஏன் எங்களால முடியாதா? நம்மளால முடியாதா? ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட முடியாதா? முடியுமா? முடியுமா? அந்த மாடல் வந்து ராஜராஜ சோழனுக்கு செலவச்சு ராஜராஜனுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் காணக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. எல்லாம் அண்ணாமலையார் அருளால், அண்ணாமலையார் அருளால், அண்ணாமலை அருளால் நடக்கும். நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய இந்த விழாவில்
நான் அரசியல் பேசவில்லை, அரசியல் பேசவில்லை, அரசியல் பேசவில்லை.
இந்த விழாவில் சிறப்புரையாற்றி நமக்கு சிறப்பு சேர்த்த வண்ணமாக ஐயா அவர்களுக்கு, ராம ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. ஆரூரமந்தரசே போற்றி, சீரா திரு ஐயாரா போற்றி.